இன்றைய தினம் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு வந்து இங்கிருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகள் சில பேர் சிலரை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். கடந்த இருபத்தி ஒன்பது வருடங்களாக நீதி இல்லாமல் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற கைதிகள் உட்பட பதினைந்து வருடங்களுக்கும் இருபத்தி ஒன்பது வருடங்களுக்கும் இடையிலே சிறை சிறையிலே வாடிக்கொண்டிருப்பவர்கள், நீதி இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கின்றவர்கள், ஏக்கத்தோடு எப்பொழுது விடுதலை பெறும் என்று வாடிக்கொண்டிருக்கின்ற கைதிகள் சிலரை நாங்கள் சந்தித்திருந்தோம். அந்த வகையிலே சிவகுமார், பார்த்திபன், குகதாசன் ஆகிய மூன்று பேரையும் இன்று நாங்கள் சந்திக்கக்கூடியதாக இருந்தது. ஏனையவர்கள் நீதிமன்ற வழக்குகளுக்காக சென்றிருந்த காரணத்தினால் இங்கே வெலிக்கடையில் இருக்கின்றவர்கள் ஏனையவர்களை பார்க்க முடியவில்லை. அவர்கள் எல்லோருடைய ஏக்கமும் தங்கள் மீது வேண்டுமென்று மீண்டும் மீண்டும் பொய் வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகின்றது. குறிப்பாக மூன்று பேர் விளக்கமறியல் கைதிகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு வழக்கில் இருந்து விடுதலை பெறுகின்ற பொழுது கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்கள் கழித்து மீண்டும் புதிய வழக்குகளை போடுவதன் மூலம் இந்த சிறைச்சாலைக்குள் வைத்து அவர்களை சாகடிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நடைபெறுகிறதா என்கின்ற ஒரு ஏக்கம் அவர்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதே போன்று ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வருடங்களாக உள்ளே இருக்கின்ற போதும் கூட அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை. ஒன்று பிணையில் விடுதலை செய்யப்பட வேண்டும் அல்லது பொதுமன்னிப்பில் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அவருடைய குடும்பங்களும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் வந்து தங்களுடைய உறவுகள் தங்களோடு வந்து சேர வேண்டும் என்று. யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள போதும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒரு கொடிய சட்டம், சித்திரவதைகள் மூலம் வாக்குமூலங்கள் புறப்பட்டு வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே இந்த கொடிய சட்டம் நீக்கப்பட்டு அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது சர்வதேச சமூகத்தினுடைய அழுத்தமாக இருக்கிற போதிலும் கூட வந்து அரசாங்கம் அவர்களை விடுதலை செய்வதற்குரிய ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. ஆகவே இந்த இடத்திலே உலகம் பூராகவும் வாழுகின்ற எங்களுடைய மக்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது, இந்த சிறைகளிலே வாடுகின்ற உறவுகள் இப்பொழுது பதினோரு பேராக இருக்கின்றார்கள். கண்டி மெகசின் சிறைச்சாலை மற்றும் வெலிக்கடை சிறைச்சாலை உள்ளிட்ட சிறைகளில் மொத்தம் பதினோரு பேர் தான் இருக்கின்றார்கள். ஆட்களுடைய எண்ணிக்கைகள் குறைவடைந்தபடியால் இவர்கள் மீது இவர்களுடைய விடுதலை தொடர்பாக இவர்களுடைய நலன்கள் தொடர்பாக கவனம் செலுத்தப்படுவது பெருமளவிலே குறைந்திருப்பது வந்து மிகவும் ஏமாற்றத்திற்குரியதும் வேதனைக்குரியதாகவும் இருக்கிறது. அவ்வாறு இல்லாமல் அவர்களுடைய விடுதலைக்காக அவர்களும் எங்களுடைய சொந்த உறவுகளாக நாங்கள் கருதி ஒவ்வொரு இறுதி ஒரு மனிதன் இருக்கிற வரைக்கும் கூட அவர்களுடைய விடுதலை சம்பந்தமாக நாங்கள் தீவிரமாக குரல் கொடுக்க வேண்டும். ஆகவே உலகம் பூராவும் இருக்கிற எங்களுடைய மக்கள் நீங்கள் நீங்கள் வாழ்கின்ற நாடுகளுடைய அரசாங்கங்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி அழுத்தங்களை கொடுத்து இந்த கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கும் இந்த கைதிகளை விடுதலை செய்வதற்கும் உங்களாலான முழு அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.